வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசைக்கு நீங்கள் மாவு அரைக்காத சமயத்தில் இட்லி சாப்பிடணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக அருமையான ஒரு இட்லியும் அது கூடவே அதுக்கு பொருத்தமாக தேங்காயில்லாத பொட்டுக்கடலை சட்னி, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இட்லி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது கெட்டி அவல், லேஸ் அவல், எது வேணாலும் எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச அவலை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே கப்பால் மறுபடி 1.5 கப் அளவுக்கு ரவை, இது வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே இந்த இட்லிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு புளிப்பு இல்லாத தயிர் ஒரு கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் புளிப்புள்ள தயிர் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி புளிப்பாக இருக்கும். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரவை அவல் ஊறி வர்றதுக்கு தண்ணி தேவைப்படும். அதனால் இப்போ அதே கப்பால் மறுபடி இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இதுக்கு ரெண்டுலேருந்து ஒரு 2.25 கப் அளவுக்கு வரைக்கும் தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டாக 2 கப் அளவுக்கு தண்ணி மொத்தமாக நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ தண்ணி சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா அந்த ரவை அவல் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் காரத்துக்கு நான் 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. இப்போ வரமிளகாவை சேர்த்துட்டு கலர் மாறாமல் லைட்டாக நம்ம இதில் எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் சேர்த்து செய்கிற மாதிரியே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துட்ட பிறகு நான் அரை கப் அளவுக்கு இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு சட்னி நல்லா ஆறி வரட்டும். இப்போ சட்னி பார்த்து நல்லா ஆறின பிறகு நான் இதை ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு வச்சுருக்கேன். இதில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி சட்னி நம்ம அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ சட்னி பார்த்திங்கன்னா லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சட்னியை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ சட்னி நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப்பில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அலசிட்டு சேர்த்துருக்கேன். இந்த சட்னி நீங்கள் தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கனாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் கெட்டி சட்னி மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா சட்னி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அதே சமயத்தில் ரொம்ப கெட்டி சட்னி மாதிரி கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் எடுத்திருக்கேன். இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா நம்ம இட்லி, தோசை, இந்த மாதிரி பணியாரம், சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சட்னி ரெடி பண்ணியாச்சு. இதில் தாளிப்பு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாவும் நான் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நல்லா அருமையான தேங்காயில்லாத பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ மூடி வச்சுருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம சட்னி ரெடி பண்ணோம்னா அதுக்குள்ளேயே நல்லா ஊறி வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இந்த ஆப்ப சோடா சேர்க்கும்போது இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அது கூடவே மறுபடியும் அதே கப்பால் ஒரு 1/4 கப் அளவுக்கு மொத்தமாக தண்ணி தேவைப்படும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்துட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி மாவு ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக அப்படியே அள்ளி வைக்கிற மாதிரி தான் இருக்கணும். இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா நமக்கு இட்லி செய்யறதுக்கு கரெக்டான பதத்தை இட்லி கிடைக்கும். இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் துணி போட்டு ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவை ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணியுமே வச்சுட்டேன். தண்ணி கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்த பிறகு வச்சிங்கன்னா ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு இட்லி நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை மூடி வச்சுட்டு வேக விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முள்ளு கரண்டியோ இல்லை கத்தியோ விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டி வரல, இட்லி வெந்துடுச்சு. இதை உடனே எடுக்காமல் ஒரு 30 செகண்ட் அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு இட்லி தட்டில் ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு 30 செகண்டுக்கு அப்படியே விட்டுட்டு இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இட்லி நல்லா சாஃப்டாக அருமையான இன்ஸ்டன்ட் உடனடி இட்லி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இட்லி மாவுக்கு அரைக்காத சமயத்தை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.